Ekuruvi Step twenty twenty five நாளைக்கு ஜூலை ஓராம் தேதியிலேருந்து ஆகஸ்ட் இருபத்தொம்பதாம் தேதியிலேருந்து ஆரம்பமாக இருக்கின்றது. இதில் எங்களோட நடைபயணியர்கள் கிட்டத்தட்ட நூற்றி இருபது பேர் இந்த முறை சைன் பண்ணியிருக்கணும். இதுவரைக்கும் சைன் பண்ணாக்கள், புதுசாக சைன் பண்ணாக்கள், அதை விட ஏற்கனவே நடக்கிறார்கள், உலகம் முழுத்தலாக நடக்கிறார்களும் எங்களோட டேட்டா பேஸில் இருக்கிறார்களுக்கும் இன்றைக்கு இந்த இமெயில் போக இருக்கிறது. இதில் ஃபேஸ் நாங்கள் நார்மலாக வந்து கடந்த லாஸ்ட் த்ரீ இயர்ஸும் வந்து இந்த ஃபேஸர் ஆப்பை வந்து நாங்கள் இதில் பயன்படுத்தினாங்க. அது ஒரு குரூப் சேலஞ்ச் கம்யூனிட்டி ஜூஸுக்காண்டி அது ஈஸியாக இருக்கிறதாக, இலகுவாக இருக்கிறதாக அதை நாங்கள் ஒரு ப்ரீபெய்டாக வந்து ஒரு இருநூறு பேருக்கு இருநூற்றம்பது பேருக்குன்னு நாங்கள் ஒரு ஒரு யூஎஸ் கம்பெனிலேருந்து தான் அதை வாங்கி பட் எல்லாருக்கும் இலவசமாக அந்த அந்த எங்களோட இப்போ பர்டிகுலர் அந்த லிங்கை யூஸ் பண்ணுறதுக்கான அனுமதியை வழங்கினாங்க. இந்த ஆப் வந்து நீங்கள் உங்களோட டவுன்லோட் the app store, அந்த கூகுள் ப்ளே ஸ்டோர்லையோ அல்லது ஆப்பிள் ஸ்டோர்லையோ இதை நீங்கள் ஃபேஸர் பெடோமீட்டர் ஸ்டெப் ட்ராக்கர் செயலியை பதிவிறக்கலாம். பதிவு செய்து உள்நுழையும் போது உங்களுக்கு சைன்இன் லாகின் கேட்கும். அதில் மின்னஞ்சல் மூலமாக இல்லை Facebook மூலமாக Apple ID மூலமாக நீங்கள் இதெல்லாம் உங்களோட ஓன் இமெயில் ஐடியை போட்டால் நல்லது என்றால் அடுத்த வருஷம் தாங்க தொடங்கிக்க நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணலாம். அதே மாதிரி ஃபோன் நம்பரை போட்டாலும் நல்லது. பிறகு அந்த குரூப் எக்ஸ்ப்ளோர் ஒன்று கேட்கும். அதில் நீங்கள் என்ன சேலஞ்சுக்கு செல்ல போகிறீங்கன்றதை கேட்கும். சேலஞ்சில் செல்ல முன்னே மேலுள்ள உள்ள சேலஞ்சுக்குள்ள செல்ல போகிறீங்கன்றதை கேட்கும். அப்போ அப்போ கேட்க கேட்க தான் நாங்கள் ஈக்குருவிக்கான ஒரு கோட் ஒன்று இருக்குது. ekuruvi step twenty twenty ஃபைவுக்கான ஒரு கோட் ஒன்று இருக்குது. அது வந்து sorry G P one zero three five three six அல்லது கீழே உள்ள ஒரு இன்விடேஷன் லிங்க் ஒன்று இருக்கும், அல்லது QR Code. இந்த மூன்று மெத்தட்டுக்களாலே நீங்கள் அதுக்குள்ளே உள்ளே போகலாம். உள்ளுக்க போய் ஜாயின் பண்ண பிறகு நீங்கள் ஈக்குருவி இந்த ekuruvi step இந்த வோக் நடைப்பயணத்தில் பங்கு பெற்றார்கள் இந்த எல்லாத்தையும் நீங்கள் எக்ஸ்போஸ் பண்ணலாம். இது வந்து தினசரி உங்களோட நட கணக்கீடு, ட்ரெக்கை, உங்களோட ஸ்டெப்பை கணக்கு பண்ணுற மட்டும் இல்லாமல் உங்களோட motion sensor மூலமாக உங்களோட நடையை தானாகவே கணக்கிட்டு Fitbit வாட்ச் மூலமோ அல்லது அதர்ஸ் இப்போ கூ சாரி கூகுள் வாட்ச் அல்லது ஆப்பிள் வாட்ச் smart devices இருந்தால் அதன் மூலம் இதை ஆப்டிமைஸ் பண்ணலாம். இதை சிங்கர்னைஸ் பண்ணி நீங்கள் அதுக்குள்ளாலேயும் இந்த இந்த ஆப் வந்து கனெக்ட் பண்ணும். அல்லது நீங்கள் செல்ஃபோனை கேரி பண்ணாலும் ஆட்டோமேட்டிக்காக உங்களோட ஸ்டெப் வந்து கவுண்ட் பண்ணப்படும். இது வந்து ஒரு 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 ஹெல்த்தை ஊக்கமளிக்கிறதாகவும் ஒரு ஒரு காம்படிஷனை உருவாக்குறதுக்காகவும் தான் இது கண்டுபிடிக்கப்பட்டது இந்த ஆப்ஸ் வந்து. இது ஒரு சிங்கிள் தனியாக யூஸ் பண்ணுறதுக்கு Fitbit, Apple வாட்ச், ஆப்பிள் நிறைய சாஃப்ட்வேர், நூற்றுக்கணக்கான சாஃப்ட்வேர் இருந்தாலும் இது ஒரு குரூப்பாக வந்து பயன்படுத்துறதுக்கு இது ஒரு பெய்ட் ஆப்பாக தான் இருக்குது. ஒரு ஆளுக்கு ஒரு பெர் ஹெட்டுக்கு கிட்டத்தட்ட நாங்கள் ஃபிஃப்டீன் டாலர்ஸ் வந்து டூ மந்த்துக்கு வந்து ஸ்பெண்ட் பண்ணுறோம் பெர் ஹெட்டுக்கு. அப்போ அதனால் நீங்கள் சீரியஸ் ஃபோக்கஸ் மட்டும்தான், சீரியஸாக இதில் கண்டினியூ பண்ணுவோம்ன்றா தான் மட்டும்தான் மினிமம் ஃபைவ் தௌசண்ட் ஸ்டெப்பாவது நீங்கள் போடுவீங்கன்னா மட்டும்தான் இதில் ஜாயின் பண்ணுறதா இருக்கணும். அடுத்தது இதை ஒரு ஒரு ப்ரோக்ரஸ் ரிப்போர்ட்டை இது வந்து உங்களுக்கு வழங்குது. இது வாராந்த மாதாந்த அறிக்கை, உங்களோட பிஎம்ஐ, கலோரிஸ் இந்த பேர்ன் போன்ற தகவல்களை, இது இது வந்து உங்களுக்கு இலகுவாக கொடுக்குது. நீங்கள் உங்களோட ஒரு செல்ஃப் மோட்டிவேஷனாகவும், ஒரு குரூப்பை வந்து உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாகவும், ஒரு சமூகத்துக்கான ஒரு நீங்கள் ஒரு முன்னுதாரணமாக, ஒரு ஹெல்த்தில் முன்னுதாரணமாக இருக்கிறதுக்கும் இது ஒரு வழிகோடுது. அதே நேரம் நாங்கள் உங்களுக்கு தெரியும், நாங்கள் ஒரு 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 சமூக ஒரு ஒரு விழிப்புணர்வு நிகழ்வோ அல்லது சேரிட்டி ஒரு பெரிய ஒரு அவேர்னஸ் ஒரு டெவலப்மெண்ட் ப்ராசஸையோ வந்து லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸாக வந்து நிறைய விஷயத்தை தாயகத்தில் செய்திருக்கிறோம். இந்த வருஷத்தில் மக்கள் வந்து ரெண்டு டாப்பிக்கை நாங்கள் கொடுத்தாங்க. அதில் சூஸ் பண்ணதில் முக்கியமானது வந்து இளம் மனங்களை பாதுகாப்போம், அதாவது ஹீலிங் தி யங் மைண்ட்ஸ் என்று சொல்லப்படுகிற மென்டல் ஹெல்த், யங் யங்ஸ்டர்ஸ், இந்த எப்படி நாங்கள் பேரண்ட்ஸ் எப்படி பிள்ளைகளை க ஹேண்டில் பண்ணுறதுலேருந்து நிறைய விஷயங்கள் உதாரணமாக செய்யிருக்கிறோம். நிறைய டாக்டர்ஸோட கலந்து ஆலோசித்து கொண்டிருக்கிறோம். அது அது தொடர்பாக தொடர்ந்து பேசுவோம். அது இங்கே மட்டும் இல்லாமல் உலகம் முழுவதாக எங்களோட ஜென்ரேஷனை காக்க வேண்டிய கடமை, எங்களோட இனத்தை காக்க வேண்டிய கடமை புலம்பெயர்ந்த மக்கள்கிட்ட பெருமளவில் இருக்குது. ஏன்னா நாங்கள் காசு பணங்களை உழைத்ததுக்கு மட்டும் இல்லாமல் எங்களோட ஜென்ரேஷன் அடையாளங்களை எங்களோட இனத்தை காக்கணுன்றதில் அது இந்த முறை ஒரு முக்கியமான ஒரு ப்ராஜெக்டாக நான் இதை பார்க்குறேன். நாங்கள் எங்களோட டீம் வந்து டிசைட் பண்ணி போட்டு கடந்த ekuruvi ஸ்டெப்பில் அவனும் வந்து வடகிழக்கில் மலையகத்தில் கிட்டத்தட்ட ஆறு வருஷமாக நிறைய ப்ராஜெக்ட் வந்து செய்திருக்கிறோம். இங்கே நாங்கள் ஒர்க் பண்ணுறதை அவேர்னஸாக கொண்டு செய்திருக்கிறோம், அல்லது நாங்கள் பெரும் பணத்தை வந்து டொனேட் பண்ணியிருக்கிறோம். இந்த முறை தான் நாங்கள் ஒரு ஒரு ப்ராஜெக்டை சூஸ் பண்ண பிறகு பிரபஞ்சம் வந்து மக்களுக்களால் யூனிவர்சல் வந்து ஒரு விஷயத்தை சொன்னது வந்து இந்த இந்த முறை இங்கே வந்து youth awareness, youth mental health issue சம்மந்தமாக எங்களோட இளம் ஜென்ரேஷனை பாதுகாக்கிற தொடர்பாக செய்ய சொல்லி தொடர்ச்சியான பேரண்ட்ஸ் இந்த உத்தரவின் பேரெல்லாம் நாங்கள் ரெண்டு ஆப்ஷனையும் வந்து மக்கள்கிட்ட விட்டுனாங்க. கூடுதலான மக்கள் கிட்டத்தட்ட நைன்டி பர்சன்டேஜ் மக்கள் தான் தெரிவு செய்து தான் இந்த முறை நாங்கள் எடுத்திருக்கிறோம். அதனால் இதை ஒரு பேர பேர் ஆதரவோட நிறைய விஷயம், நிறைய பேச முடியாத கதைக்க முடியாத விஷயங்கள், பேரண்ட்ஸ், நாங்கள் இது சம்பந்தமான வல்லுநர் வலுவாளர்கள், துறை சார்ந்தவர்கள், மூன்று துறையுமே நாங்கள் மீட் பண்ண வேண்டிய தேவை இருக்கிறது. கொஞ்சம் கொஞ்சமாக இந்த அறுபது நாள் மட்டுமில்லாக இந்த வருடம் முழுத்தராகவே இந்த இந்த டாப்பிக்கில் ஒரு டீப்பான போகிறது மூலம் எங்களோட அடுத்த ஜென்ரேஷனை நாங்கள் புலம்பெயர்ந்த நாடுகளில் சரியாக வேரூன்றதுக்கு உதவியாக இருக்கும் என்று நம்புகிறோம். WhatsApp number one four one six two seven two eight five four three. I know நீங்கள் உலகம் முழுவதாக இலங்கையிலிருந்து நேற்று கணக்கு பேர் கால் பண்ணிருந்தீங்க, ஆஸ்திரேலியாவிலேருந்து கால் பண்ணியிருந்தீங்க, யூகேலேருந்து கால் பண்ணியிருந்தீங்க, என்னென்று ஜாயின் பண்ணுறேன்ட்டு எல்லாற்ற ஆதரவோடையும் இது ஒரு ஹெல்த் அவேர்னஸாக நாங்கள் இப்போ ஆறாவது வருடமாக இதை நடத்துறது முடிக்கிறதுக்கும் நீங்கள் எல்லோரும் ஜாயின் பண்ணுறதுக்கும் உங்களை ஆதரவோடு அன்போடு வரவழைக்கின்றேன். நன்றி.